அரியலூர் மாவட்டம் நரசிங்கபாளையம் வாக்குச்சாவடி அருகே பாஜக மற்றும் விசிகவினரிடையே மோதல் நிலவி இருக்கிறது. இந்த மோதலின் எதிரொலியாக அங்கே இருவரது மண்டை உடைப்பு சம்பவமும் நிகழ்ந்திருக்கிறது. தற்பொழுது அங்கு நிலவக்கூடிய சூழல் என்ன என்பதை விவரிக்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராமச்சந்திரன். அவரிடம் பேசுவோம். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த மோதலுக்கான காரணம் என்ன? தற்பொழுது இந்த மோதல் சம்பவம் அங்க வாக்கு செலுத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய வாக்காளர்கள் மத்தியில் ஏதேனும் எதிரொலிக்கிறதா? அங்க வாக்குச்சாவடி மையம் பாதுகாப்பாக இருக்கிறதா? நீங்க பார்க்கக்கூடிய காட்சிகள் என்ன, விவரிங்க.
வணக்கம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே நரசிங்கபாளையம் கிராமத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில வாக்குப்பதிவானது இன்று காலை 7 மணி அளவில் துவங்கியது. வாக்குச்சாவடியில் அநேக வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வந்து வாக்களித்து சென்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த சிலர் கூட்டமாக இருந்து வளாகத்தின் உள்ளே வந்துட்டு பேசிக்கிட்டு வாக்கு சேகரித்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து பாஜகவை சேர்ந்த ஒரு நபர் வந்து போலீஸ்ல வந்துட்டு புகார் செஞ்சாங்க. புகார் செஞ்சதை அடுத்து வந்துட்டு போலீஸ் வந்துட்டு நீங்க வந்து வீடியோ எடுத்துக்கங்க, ஆதாரம் பண்ணீங்க, நீங்க போலீஸ்ட அப்புறமா ஆதாரமா வச்சுட்டு நம்ம புகார் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருந்தாங்க. இதனால வந்து ரெண்டு பேரும் நீங்க அவங்க என்ன பண்ணாங்க, விசிகா சேர்ந்த பாஜக சேர்ந்த ரெண்டு நபருமே வந்துட்டு வளாகத்தை விட்டு வெளியில போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில அனுப்பியிருக்காங்க. இதுல இந்த விசிகாவை சேர்ந்த செல்வகுமார், பாஜகவை சேர்ந்த அருண் ரெண்டு பேருக்கு இடையே வந்துட்டு கைகலப்பு ஏற்பட்டது. கைகலப்பு ஏற்பட்டதுல வந்துட்டு ஒருவருக்கு ஒருவர் சரமாரியா தாக்கிக்கிட்டாங்க. அருகில் இருந்த கட்டையை எடுத்து ஒரு தாக்குனதுல ரெண்டு பேருக்குமே மண்டை உடைஞ்சு அரசு மருத்துவமனையில, ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில சிகிச்சையில இருக்கிறாங்க. மேலும் இந்த தகராறு காரணமாக அங்க வந்து வாக்குப்பதிவானது வந்து 2 மணி நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டது, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்த ஜெயங்கொண்டம் போலீஸ் மாவட்ட அரியலூர் மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு செல்வராஜ் வந்துட்டு சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை செய்து உரிய பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. மேலும் ஏராளமான போலீசார்கள் அப்பகுதியில் குவிக்கப்பட்டனர். ஒரு பதட்டமான சூழல் நிலவியதால் வந்து அதிரடி அதிவிரைவு படை போலீசாரும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதன் காரணமாக தற்பொழுது இப்போது வந்து ஓட்டானது தொடர்ந்து பதிவாகி கொண்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.